Welcome to MAHEMATHSCLASS. நீ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் வடிவியலில் முக்கோணத்தின் சமனின்மை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து முக்கோணத்தின் வகைகள் வந்து போட்டிருக்கோம் வீடியோ. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ வாங்க முக்கோணத்தின் சமனின்மையை பார்ப்போம். முக்கோணத்தின் சமனின்மை பண்பு. முக்கோணத்தின் சமனின்மை பண்பு இதோட டெஃபனேஷன், முக்கோணத்தின் சமனின்மை பண்பில் இதோட டெஃபனேஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு முக்கோணத்தின் எவையேனும் இரு பக்க அளவுகளின் கூடுதல் மூன்றாவது பக்க அளவுகளை விட அதிகமாக இருக்கும். இது முக்கோணத்தின் சமனின்மை பண்பு எனப்படும். சமனின்மை பண்பு எனப்படும். பாருங்க, ஒரு முக்கோணத்தின் எவையேனும் இரு பக்க அளவுகளின் கூடுதல் மூன்றாவது பக்க அளவை விட அதிகமாக இருக்கும். இது முக்கோண சமனி பண்பாகும். முக்கோண சமனி பண்பாகும். ஒரு முக்கோணம் வரைகிறேன் பாருங்க. ஒரு முக்கோணம் வரைஞ்சிருக்கேனா, இது ஏ, இது பி, இது ஏ, பி, சி, மூணு இது இருக்குது. இப்போ இந்த ஏபி, இந்த ஏபி, இந்த ஏசி, இது ரெண்டோட கூடுதல் வந்து பிசியோட அதிகமாக இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த ஏபி இருக்குது, இந்த ஏபியும் இந்த ஏபியும் இந்த பிசியும் ஏபி ப்ளஸ் பிசி இரண்டு கூடுதல் எப்படி இருக்குன்னா சிஏவோட பெருசாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து கிரேட்டர் தென் சிம்பிள் போட்டிருக்கோம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், பிசி சிஏ அது எதுக்கோட பெருசாக இருக்குன்னா ஏபியோட பெருசாக இருக்கும். பிசி சிஏ கிரேட்டர் தென் எதோட பெருசாக இருக்கும்? ஏபியோட பெருசாக இருக்கும். அடுத்து பாருங்கள், சிஏ சிஏ ஏபி. அடுத்து சிஏ ஏபி இது எதோட பெருசாக இருக்கும்னா பிசியோட பெருசாக இருக்கும். பிசியோட பெருசாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஏபிசியை வச்சு நம்ம சொல்லியாச்சு. இப்போ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு அளவு கொடுத்துருவோம். இப்போ அளவு கொடுத்தோம்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு அளவு வச்சு நம்ம வந்து சமனின்மை பண்பை வந்து எப்படின்னு பார்க்கலாம். 7 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர். இப்போ இதை ரெண்டு பக்கத்தை வந்து கூட்டினோம்னா ஏதோ மூன்றாவது பக்கத்தோட அளவோட பெருசாக இருக்கும். அதுதான் வந்து சமணி பண்பு. அப்போ 5ஐயும் 6ஐயும் நம்ம கூட்டுறோம், அது 7ஐ விட பெருசாக இருக்கும். அதான் சமணி பண்பு. 5ஐயும் 6ஐயும் கூட்டினோம்னா 5 + 6 கிரேட்டர் தென் 7. இப்போ 5ஐயும் 6ஐயும் கூட்டினோம்னா எவ்வளோ? 11. 11 கிரேட்டர் தென் 7, கிரேட்டர் தென் 7, சாரி இங்கே 7 வரும், கிரேட்டர் தென் 7. இப்போ 7ஐ விட 11 பெருசாக இருக்கிறதுனால கிரேட்டர் தென் சிம்பிள் போட்டிருக்கோம். அதுதான் வந்து சமனியின்மை பண்பு. ஒரு முக்கோணத்தின் எவையேனும் இரு பக்கங்களின் அளவுகளின் கூடுதல் மூன்றாவது பக்க அளவை விட அதிகமாக இருக்கும். இது முக்கோண சமனியின்மை பண்பாகும். அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும்.